டேய் மனோஜ், என்னடா பண்ணிட்டு இருக்கிற? உன்னை நான் முன்னாடியே ஜாயின் பண்ணு சொன்னேன். என்ன ஜாயின் வரலவே இல்லை, என்ன க்ரீன் கலர் வரவே இல்லை முன்னாடி. ஹாய் வாங்க முத்துராகு ப்ரோ வாங்க. 8வது லைக். இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? அப்பா thank you thank you அப்பா, நன்றி அப்பா. அப்பா வரப்பே சூப்பராக வந்துட்டார். நன்றி, thank you அப்பா, thank you அப்பா. வாங்க welcome. சாப்பிட்டீங்களா? வணக்கம் மகளே. வணக்கம் அப்பா, வாங்க welcome, welcome to live. வரும்போதே சூப்பராக வந்துட்டீங்க. 8வது லைக்கு நீங்கள் தானா? ஓகே அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷலு? உங்கள் நேம் என்ன சிஸ்டர்? என் நேம் ரேவதி முகமது அப்சல். என் பேர் ரேவதி. எங்கள் ஊர் வந்து பெரம்பலூர். சாப்பிட்டேன். ஓகே ஓகே முத்துராகு ப்ரோ, கரெக்டாக வந்துட்டீங்கப்பா, சூப்பர். ஹாய் மணி அண்ணன் வாங்க welcome. Membership join பண்ணுங்கள், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பரே. ஜாயின் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள். மணிமேகலையே மணமாகலையே எனக்கும் லைக் 8 காட்டுது. ஆமாம், யாருக்குமே காட்டல, எனக்கு மட்டும் 11 காட்டுது லைக்கு. சிஸ்டர் நான் பொண்ணு தான், பையன் இல்லை. அது என் பையன் நேம். அப்படியா? Okay sister, okay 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 okay. அப்பா வீட்லேயும் டிவி ஓடல. டிவி ஓடலையாப்பா? ஏன் என்னாச்சு? என் பாசமலர் எந்த ஊர் சகோதரி? வாஞ்சி நகரமா வஞ்சி நகரம் பஞ்சாயத்தா? வாங்க welcome. நாங்கள் பெரம்பலூர், பெரம்பலூர். நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? ரெகுலராக இனிமேல் 9:30 மணிக்கு லைவ், எல்லோரும் வந்துடுங்க சரிங்களா? வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெகுலராக 9:30 மணிக்கு லைவ் ஸ்டார்ட் ஆயிரும். 9:30 மணிக்கு ஆரம்பித்து 10:30 மணிக்கு லைவ் முடிஞ்சிடும். ஓகேங்களா? மதுரை மாவட்டம் சகோதரி. அப்படிங்களா? Okay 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 okay, super. உங்களுக்கு பசங்க இருக்காங்களா? இருக்காங்க சிஸ்டர். எனக்கு ஒரே ஒரு பையன், ஒரு பையன். அதை நானே நல்லா லேட்டாக தான் லைவ் போட்டுட்டு இருந்தோமா. இப்போ வந்து சீக்கிரம் போட காரணமே ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுதுல்ல. இன்னையிலேருந்து கரெக்டாக கண்டினியூ பண்ணாதான் எனக்கு கரெக்டாக வரும். டிவி எப்பவும் ஓடாது, அது அங்கே தான் இருக்கும். சாப்பிட்டியா தம்பி? சாப்பிட்டா? என்ன சாப்பிடலப்பா, என்ன சாப்பிடல, யாருமே சாப்பிடல. லைக் போட்டு விட்டேன் சகோதரி. நன்றி நன்றி நன்றி. Thank you thank you, நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, சரிங்களா?
மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓ, தம்பி சாப்பிட்டானா? இன்னும் இல்லை, அவனும் சாப்பாடு வேணான்ட்டாப்பா, லேட் ஆகட்டும்ட்டான். ஏற்கனவே நாங்கள் ஈவினிங் தான் மதிய சாப்பாடே சாப்பிட்டோம். லீவ் டைம் இருக்கு, லீவ் டைம்ங்கிறதால காலையிலே லேட்டாக தான் எழுந்திருக்கிறது. அப்புறம் காலை சாப்பாடு ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது, அப்புறம் மதிய சாப்பாடு அதை விட லேட்டாக சாப்பிட்றது, நைட்டு சாப்பாடு இதை விட லேட்டாக சாப்பிட்றது. பாருங்கள், என் வீட்டில் டிவி வச்ச இடத்துலே தான் இருக்கா. ஏன் அப்பா இப்படி கலாய்க்கிறீங்க? ஏன் இப்படி, ஏன் இப்படி? நீ முதல்ல வண்டியை பார்த்து பத்திரமா ஓட்டு. இப்போதான் இங்கே கமாண்டை போட்டு உட்காந்துருப்ப. வண்டியை பார்த்து ஒழுங்கா ஓட்டு. விகாசு போட்டா வச்சுட்டு சமந்தான் பேரை வச்சுக்கிட்டு வேற எப்படி இருக்கிற? கிஷோர் அன்னைக்கு வச்சது மாற்றவே இல்லை. பெரம்பலூர் மாவட்டத்தில் எனக்கு சொந்தக்காரர்கள் இருக்காங்க சகோதரி. அப்படிங்களா? எந்த மாவட்டத்தில்? எங்கள் ஊர் பேர் சொல்லுங்கள், நான் தெரியுதான்னு பார்க்குறேன். ரொம்ப லேட் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது இல்லை. அது உண்மைதான், உண்மைதான் சிஸ்டர். இல்லை, இனிமேல் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஏன்னா இனிமேல் ஸ்கூல் ஸ்டார்டிங்னா கரெக்டாக காலை வந்து 9:30 சாப்பிட்ருவோம். ஸ்கூல் டைம் வந்து காலையிலேயே எழுந்துருவோம்ல, அதனால் வந்து காலைல சீக்கிரமாக சாப்பிட்ருவோம். அதே மாதிரி மதியம் லன்ச்சும் கரெக்ட் டைம் சாப்பிட்ருவோம். இனிமேல் கரெக்டாக எல்லாமே ஆகிரும். ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து லேட்டாக. பழைய லைவ் பாச உரிமையாளர் வந்து விட்டார்கள், எல்லோரும் வாருங்கள். பழைய உரிமையாளர் அப்பா மட்டும் தான் வந்திருக்காங்க. முத்துராகு ப்ரோ அப்பா மைண்ட் வாய்ஸில் கேட்ச் பண்ணிட்டார். நீதிக்கு தலைவணங்க ஐடி. அப்படிங்களா? ஆமாப்பா, ஆமாப்பா, ஆமாம்.